சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ தேடும் உறவு உன்னோடு பேச வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன் உயிரான உறவு நீ பேச வேண்டும் என்று நீ நினைக்கிறார். யார் முதலில் பேச வேண்டும் என்பது தான் உங்கள் இருவருக்குள் இப்பொழுது கருத்து வேறுபாடாக இருக்கிறது. இதில் நீங்கள் நிதானமான ஒரு முடிவைத்தான் நீங்கள் எடுக்க வேண்டும். யார் பேசுவதை என்ற நிலைப்பாட்டை நீங்கள் முதலில் உணர வேண்டும். நீ பேச வேண்டும் என்று அவரும், அவர் பேச வேண்டும் என்று நீயும் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் பேசிய பாடாக தெரியவில்லை. இருவரும் பேசியதாக தெரியவில்லை. உங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கி நீங்கள் மீண்டும் பேசினால் அதுவே மிகப்பெரிய சந்தோஷம். நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் உனக்கு முழுமையாக நடத்தி கொடுப்பேன். உன் துணையோடு இருக்கும் மன வருத்தத்தை நீக்கி உன்னோடு அவர் பேச வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கும் அத்தனை இன்னல்களை நீக்கி உன் துணை உன்னோடு பேச வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். உறுதியாக உன் உயிரான உறவு, நீ தேடும் உறவு உன்னோடு பேசுவார். அவரிடம் நான் பேசிவிட்டு நீ உன் துணையோடு பேச வேண்டும் என்று அவருக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். நீ எந்த அளவிற்கு அவர் மீது பாசமாக இருக்கிறாய் என்பதை நான் அவருக்கு தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன் துணையே உன்னை அழைத்து பேசுவார். இதுவரை உங்களுக்குள் இருந்த அத்தனை கருத்து வேறுபாடுகளும் நீங்கி உங்களுடைய வாழ்க்கை மீண்டும் சந்தோஷமாக மாறும். இதை உன் சாயப்பா உங்களுக்கு ஒரு வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. உன் உயிரான உறவு உன்னை அழைத்து பேசுவார். நீ பேச வேண்டும் என்று அவர் காத்து கொண்டு இருப்பது என்னவோ உண்மைதான். நான் சொல்லிவிட்டேன். உன் மீது இருக்கும் மன வருத்தம் நீங்கி நீயும் உன் துணையும் வாழ வேண்டும் என்றால் நீ பேசு என்று உன் துணையிடம் நான் சொல்லிவிட்டேன். நீ உயிராக நேசிக்கும் உறவு அதற்கு சரி சொல்லிவிட்டார். அவரும் அதற்கு சரி சொல்லிவிட்டார். வியாழன் அன்று உன்னை அழைத்து பேசுவார். நீ மீண்டும் சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பம் ஏற்படும். அவர் பேச வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணம் நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.